இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா Bus இருக்கிறதா நமக்கு சொன்னாப்புல. எங்கே இருக்குன்னு தான் தெரியல. சரி, அப்படியே ரோடை கிராஸ் பண்ணுவானே. போலீஸ்! ஐயோ போலீஸா? நான் கூட வேற ஏதோ வண்டி நினச்சேன். நல்ல வேளை மாட்டியிருப்போம். பிடிச்சி விசாரிச்சிருந்தான்னா அவ்வளோதான், நம்ம செத்தோம். நல்ல வேளை ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. போயா போயா போயா, அப்படியே போயிட்டே நிற்காத நிற்காத, டிராஃபிக் ஆனால் போலீஸ் வந்துருமையா. போயிட்டே இருங்கயா போயிட்டே இருங்க, அப்புறம் நான் மாட்டிடுவேன். இந்த இடத்த பார்த்தா Bus இங்கே இருக்கிற மாதிரி எனக்கு தோணவே இல்லையே. வெறும் போட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது. இங்கேயாடா Bus இருக்க போகுது? எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்குது. சரி, இருந்தாலும் இன்ஃபார்மர் இங்கே தான் சொன்னாப்புல, தேடி பார்த்துருவோம். அங்கே இல்லை, இங்கேயும் இல்லை, இங்கெல்லாம் வச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆத்தி இங்கே இருக்குங்க. ஆமாங்க, ரோட்டில் அன்றைக்கி நான் பா ரோட்டில் வரும்போது பார்த்த Bus மாதிரியே தான் இருக்குது. ஆனால் பின்னாடி வந்து வேறு டிசைன் போட்டிருக்கு. ஓஹோ, இந்த Bus தானா அது? நல்லா தான் இருக்குது Bus. என்ன ரொம்ப அழுக்காக இருக்குங்க. பஸ்ஸை பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. இது என்ன கொம்பன் பஸ்ஸா இது? ஆத்தாடி, இதை ஃபஸ்ட்டே சொல்லி தான் சந்தோஷமாக வந்திருப்பேன் ஐயா. நான் கூட வேற ஏதோ Bus நினச்சேனே.